Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புடலங்கான்னு சொன்னோடனே ஓடிடாதீங்க, நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த புடலங்காயில் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அதனால நிறைய பேர் விருப்பப்பட மாட்டாங்க. ஒரு சிலருக்கு இந்த காய் ரொம்ப பிடிக்கும், பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த பொரியல் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு புடலங்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். பாருங்க, இந்த காய் மேலே வந்து ஒரு கத்தி வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி சீவுனிங்கன்னா அந்த வெள்ளையாக இருக்கிற அந்த அதெல்லாம் வந்து போயிடும். ஏன்னா இப்படி தான் வீட்டில் செய்வாங்க, அதனால நானும் அதே மாதிரி செய்கிறேன். லைட்டாக லேசாக சீவுனிங்கனாலே நல்லா சுத்தமாக போயிடும். இந்த இப்போ வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு அந்த மேலே கீழே இருக்கிற அந்த தண்டை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு ரெண்டாக பொழந்துக்கோங்க. இதில் உள்ள விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சட்னி அரைச்சி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு என்ன தெரியாது. இப்போ புடலங்காய் வந்து ரொம்ப குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போடும்போது அதுவும் மாதிரி புடலங்காய் பிஞ்சு காயாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே இந்த நீல வாக்கில் கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லாம் ஒட்டுக்கா வச்சு பொடியாக கட் பண்ணிட்டேன் கொஞ்ச நேரத்தில். இப்போ நான் குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். நீங்கள் வேணால் பாத்திரத்தில் கூட வேக வச்சுக்கலாம், ஏன்னா சீக்கிரமாக வேலையாகணும். நான் இந்த அரை கிலோ புடலங்காவுக்கு ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரே விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு வெந்துடும். அதுக்குள்ளே ஒரு பொடி அரைச்சிக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, கால் மூடி தேங்காய், இதை எடுத்துட்டு கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு வந்து அந்த புடலங்காய் போடும்போது சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு விசில் வந்து புடலங்காய் வந்துருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துருக்குறோம். அது இப்போ வந்து ஒரே விசிலில் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வெறும் பாத்திரத்தில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குக்கரில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போது ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கிறேன், நான்ஸ்டிக் பேன். அதில் தேவையான அளவு ஆயில், தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் விருப்பம்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேறு குக்கிங் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் லைட்டாக சூடானோடனே கால் டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டு நிறம் மாறினோடனே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நான்ஸ்டிக் பேனில் செய்யும்போது லோ ஃப்ளேமில் செய்யுங்க. அதே மாதிரி மரக்கரண்டி யூஸ் பண்ணுங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் இது கூட நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும். நான்ஸ்டிக் பேன் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் லோ ஃப்ளேமில் அல்லது மீடியம் ஃப்ளேமில் இப்படி மாற்றி மாற்றி வச்சு கட்டாயம் மரக்கரண்டி தான் நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ணணும். இப்போ இது கூட ஒரு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த புடலங்காய் பொரியலுக்கு இந்த பச்சை மிளகாய், இந்த மாதிரி அந்த தேங்காய், இந்த தக்காளியெல்லாம் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தக்காளியெல்லாம் சாஃப்டாக வர அளவுக்கு வெந்துருச்சு, வதங்கியாச்சு. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற அந்த புடலங்காய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கல்லுப்பும் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க.
சேர்த்துட்டு அனல் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தண்ணி வந்து சீக்கிரமாக நமக்கு வத்திரும். இப்போ நம்ம சேர்த்துருக்கிறது ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி தான். அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா இந்த காய் வேகட்டும். வதக்கி விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம வதக்கியாச்சு. ரொம்ப கரண்டி வச்சு கிளறாதீங்க, ஏன்னா தூள் தூளாக உடஞ்சிரும். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அந்த தண்ணியும் நமக்கு பாருங்கள் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. போதும் இந்த அளவு இருந்தால். இப்போ காய் வதங்கினோடனே நம்ம தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பார் பவுடர், கடையில் வாங்கின சாம்பார் பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் தூள் சேர்த்து நீங்கள் செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த தூள்லேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக நம்ம பாத்திரத்தில் செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சோம்னா குயிக்காக குக்கரில் வச்சு டக்குன்னு ஒரு விசில் விட்டோம்னா குயிக்காக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், அந்த வேர்க்கடலை, அந்த அதை எடுத்துகிட்டு இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறிக்கோங்க. நீங்கள் இதை அரைக்கும்போது ஒரு ரெண்டு பல் பூண்டு கூட சேர்க்கலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரு தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நீங்கள் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ கடைசியாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். கொத்தமல்லி இலையோட ஃப்ளேவரும் இறங்கும்போது இந்த புடலங்காய் பொரியல் சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த புடலங்காய் பொரியல் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டியாக இருக்குது. வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஒவ்வொன்றா நான் போடுறேன். அவ்வளோதாங்க, சுவையான புடலங்காய் பொரியல் நல்லா வாசனையாக கமகமன்னு தயாராகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை நீங்கள் வெறும் சாதத்திலே போட்டு குழந்தைங்களுக்கும் ஊட்டலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த புடலங்காய் பொரியல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.